வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில கஷ்டமும் விபத்துகளும் எதிர்பாராத விரைய செலவுகளும் நாம கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காத ஒரு நேரத்துல தான் வரும். அதே போலதான் அதிர்ஷ்டமும் யோகமும் நாம கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்பும் அப்படித்தான் எதிர்பாராத விதமாக நம்முடைய வாழ்க்கையில வரும். எல்லாருக்குமே, அதாவது மனிதனா பிறந்த எல்லாருக்குமே ஒரு முறையாவது அந்த வாய்ப்பு வந்தே தீர்ந்திருக்கும். அப்படிப்பட்ட வாய்ப்பு எந்த வழியில் வரும், எப்படி வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில நீங்க ஜெயிச்சிட முடியும், முன்னேற முடியும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பத்தி இன்றைய பதில பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். இன்றைய பதில பார்க்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு பார்த்தா kanni rasiயில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஒரு நாள் கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது எப்படிப்பட்ட வாய்ப்புகள் பதிவா ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கே தெரியும். மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சுங்க. பார்க்கலைன்னா நம்ம சேனலை போய் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே தர்ற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. kanni rasiயில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான். அதனாலேயே மற்ற மனிதனுடைய எண்ணங்களை சரியான முறையில எடை போட்டு அவர்களுக்கு ஏற்றபடி வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள் நீங்கள். சோ நீர்ல விட்டாலும் நிலத்துல விட்டாலும் அதில் வாழ உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு லாபஸ்தானம், அதாவது பொதுவா ஜோதிடத்துல லாபஸ்தானம் தான் மெயினானது, பண வருவாயை சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட லாபஸ்தானம் அப்படின்றது பதினொன்றாம் வீடு. உங்களுடைய kanniக்கு பதினொன்றாம் வீடு கடகம், அதற்கு அதிபதி சந்திர பகவான். அப்போ முதல்ல இந்த kanni ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ராசி உபய ராசி, கடக ராசி வந்து ஒரு நீர் ராசி. அப்போ இந்த kanni ராசிக்காரங்க கடல் கடந்து செல்வதும் மற்றும் பூர்வீகத்தை விட்டு விலகி இருக்கிறது மற்றும் உறவுகளை விட்டு பிரிந்து வெகு தொலைவில் ஒரு வேலை தொழில் பார்க்கும்போது மிகுந்த அளவு ஒரு முன்னேற்றமும் லாபமும் வாழ்க்கையில கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். முதல்ல அது எப்பங்க கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பா திருமண வாழ்க்கைக்கு பின்பாகவும் அல்லது பெண் நண்பர்கள் கிடைத்த பிறகும் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த சந்திர பகவான் மூன்றாம் வீடான விருச்சகத்துல நீசம் அடைகிறார். அப்போ இளைய சகோதர சகோதரிகளால் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு தடுக்கப்படும். புதிய முயற்சி, தேவையில்லாத பயணங்கள், தேவையில்லாத இடமாற்றங்கள், குறுக்கு வழியில ஜெயிக்கணும்னு நினைக்கிறது போன்ற விஷயத்தால் அந்த வாய்ப்புகளை நீங்கள் இழந்து விடுவீர்கள். அதுவே அதே சந்திர பகவான் ஒன்பதாம் வீடான ரிஷபத்துல உச்சம் அடைகிறார். அப்போ எந்த துறையில எப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைக்கும்? ஒன்பதாம் வீடு அப்படின்றது ரிஷபராசி, அதற்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்ப kanni rasiயில பிறந்தவங்களுக்கு சினிமா போன்ற துறைகளிலும் கலைத்துறைகளிலும் மற்றும் ஆன்மீக சம்பந்தமான துறைகள்ல, அழகு சாதனம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல, இந்த மேக்கப் போன்ற துறைகள்ல, ஜவுளி சம்பந்தமான துறைகள்ல மற்றும் ஸ்வீட் ஸ்டால், இனிப்பு பலகாரங்கள் சம்பந்தமான விஷயத்துல, ஃபுட்டு உணவு சம்பந்தப்பட்ட துறைகள்ல, மேலும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட், வெளிநாட்டுக்கு பொருட்களை ஏற்றுமதி பண்றது இறக்குமதி பண்றது போன்ற விஷயத்தினாலும், திருமண வாழ்க்கை சம்பந்தமான ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறீங்க, திருமண கேட்டரிங் விஷயங்கள் எடுத்து நடத்துறீங்கன்னா அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் மூலமாக, திருமணத்திற்கும் அவங்களுடைய தொழிலுக்கும் ஏதாவது ஒரு சம்பந்தம் இருந்தால் அந்த தொழில் மூலமாக, டூ வீலர் வண்டி வாகனம் வாங்குறது விற்கிறது அல்லது அதோட ஒர்க் ஷாப் இந்த தொழில் மூலமாக, மேலும் கட்டுமான துறைகள் குறிப்பா வீடு கட்டி விற்கிறது போன்ற விஷயத்தின் மூலமாக வாழ்க்கையில உங்களுக்கு கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஒரு முறையாவது கிடைக்கும். ஸோ நான் இப்ப சொன்ன இந்த துறைகள்ல நீங்க ஆல்ரெடி ஈடுபட்டு கொண்டிருந்தால் அந்த துறைகளில் எதிர்பார்க்காத ஒரு லாபம், எதிர்பார்க்காத ஒண்ணு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில வந்தே தீரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட அந்த லாபம் நீங்க உங்களுக்கு கிடைக்கணும்னு நீங்க நினைச்சா திங்கட்கிழமை திங்கட்கிழமை பெண் தெய்வ வழிபாடு, அது காமாட்சியா இருக்கலாம், லட்சுமி தேவியாக இருக்கலாம். அப்படிப்பட்ட இந்த பெண் தெய்வ வழிபாடை திங்கள் கிழமை தோறும் தவறாமல் செய்யுங்கள். மேலும் திங்களூர் சென்று சந்திரபகவானை வழிபாடு செய்வதும் முடிந்தளவு அன்னதானம் செய்வதும் உங்களுக்கு இந்த மாதிரியான கோடீஸ்வர வாய்ப்புகளை பெற்றுத்தரும். இதை மட்டும் இந்த தாராளமாக பயன்படுத்திக்கங்க. ஸோ மேலும் ஆன்மீக சம்பந்தமான வியாபாரம், பூக்கள் சம்பந்தமான வியாபாரமும் உங்களுக்கு கைகூடி வரும். மேலும் கல்வித்துறையில அரசு உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்புகள் கிடைத்தா பயன்படுத்திக்கோங்க. ஆல்ரெடி அந்த துறையில நீங்க இருக்கீங்கன்னா தவறாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, எல்லாருக்கும் அது தெரியட்டும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.